அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் வீட்லேயும் இன்னும் வியாபாரத்திலையும் இன்னும் கடைகள்லையும் வருமானம் பெருக நாம் செய்து முடித்து கொள்ள வேண்டிய ரெண்டு வஜீஃபாக்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியான வஜீஃபா தான் இன்ஷா அல்லாஹ். ஆனால் ரொம்ப ரொம்ப பலமான வஜீஃபா. இன்னும் நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க, கடைகளில் வியாபாரம் நல்ல முறையில் நடக்கணும், அதிக லாபம் கிடைக்கணும், தொழில்களில் நல்ல முன்னேற்றம் இருக்கணும், எங்களுடைய கடைகளுக்கு நிறைய வாடிக்கையாளர்கள் வரணும், இதற்கு ஏதாவது வஜீஃபாக்கள் சொல்லுங்கள், இன்னும் வீட்லேயும் பரக்கத்து அதிகமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான பதிவு தான் இந்த பதிவு. இன்ஷா அல்லாஹ் இந்த ரெண்டு வஜீஃபாக்களையும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் உங்கள் வீட்லேயும் உங்களுடைய வியாபார இடங்கள்லையும் இன்னும் வருமானத்திலையும் அல்லாஹ் பரக்கத் செய்வான். இப்போது அந்த இரண்டு வஜீஃபாக்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல் வஜீஃபா, சுத்தமான புதிய துணியிலிருந்து நான்கு துண்டுகளை வெட்டி எடுத்து அவற்றில் இந்த வசனங்களை எழுதி சரக்கோடு சரக்காக வைத்து விட வேண்டும். வியாபாரத்தில் பரக்கத்தும் வளர்ச்சியும் ஏற்படும். இப்போ கடையில் தொழில் பண்ணுறோம், வியாபாரம் செய்கிறோம் அப்படின்னா இந்த ஒரு அமலை நம்ம செஞ்சுக்கலாம். அதாவது ஒரு புதிய துணியில் நான்காக ஒரு துண்டுகளை போட்டு ஒவ்வொரு துண்டுலையும் இந்த வசனத்தை எழுதணும். அது என்ன வசனம் அப்படின்னா சூரா ஃபாத்திரில் இருக்கக்கூடிய இந்த வசனம் தான். இன்னல்லதீன எத்லூனல் கிதாபல்லாஹி வகாமு சலாத்த வன்ஃபகு மிம்மா ரசக்னாஹும் சிர்ர வலானியத்தை எர்ஜூன திஜாரத்தல் லன் தபூரா லியுவஃபியஹும் உஜூரஹும் வயசீதஹும் மின் ஃபضலிஹ் இன்னஹு கஃபூருர் ஷகூர். இந்த வசனத்தை தான் ஒரு முறை தான் எழுதணும். ஒவ்வொரு துண்டுலையும் ஒரு முறை எழுதி நீங்கள் வீட்லேயும் சரி வியாபார இடங்கள்லையும் ஒவ்வொரு மூலையிலும் நீங்கள் வச்சுக்கலாம். ரெண்டாவது வஜீஃபா, வைகறை தொழுகைக்கு முன் வைகறையின் துவக்கத்தில் அல்லது வைகறை தொழுகை தொழுது பின் இதனை இல்லத்தில் ஒவ்வொரு மூலையிலும் பத்து தடவை ஓதி ஊதினால் பரக்கத் ஏற்படும், நோய் அணுகாது. கிபுலாவை நோக்கி வலது பக்கத்திலிருந்து துவங்க வேண்டும். அதாவது யா ரஸாக் அப்படின்னு பத்து முறை ஒவ்வொரு மூலையிலும் நம்ம வீட்லையா இருந்தாலும் சரி வியாபாரம் செய்யக்கூடிய இடங்கள்லையா இருந்தாலும் சரி வலது பக்கத்திலிருந்து ஆரம்பித்து ஒவ்வொரு மூலையிலும் யா ரஸாக்கு அப்படின்னு பத்து முறை ஓதி ஊதிக்கிட்டோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் அந்த இடத்துல அல்லாஹால பரக்கத்தை அதிகப்படுத்துகிறான். இது பலராலும் சோதிக்கப்பட்ட ஒரு அமல் தான். இந்த அமலை நிறைய பேர் செஞ்சு பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை பற்றி நான் ஏற்கனவே நான் வீடியோக்கள் போட்டிருந்தேன். எனவே பரக்கத்து அதிகமாகணும் அப்படின்னா இந்த ரெண்டு அமலையும் இன்ஷா அல்லாஹ் உங்களோட வீட்டில் கடைகளில் நாலு மூலையிலும் நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க. அல்லாஹாலா நீங்கள் விரும்பக்கூடிய அளவிற்கு அதிகமான பரக்கத்தையும் லாபத்தையும் தருவான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.